ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மனம் புண்ணாகி போனதே என்று வருந்தாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினைகள் கழிந்து விட்டது தங்கமே. நீ உனக்கு வேண்டியதை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டு ஆவலோடு என்னை வார் பார்க்க வரப்போகிறாய். ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லையா? அதை விட்டுவிடு. பயப்படக்கூடாது. நடுங்கிக் கொண்டு அதே இடத்தில் உட்காராதே. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்யும் அநியாயம் என்று உனக்கு சொல்லிவிட்டேன். தயவு செய்து உனக்கு நீயே வேஷம் போடக்கூடாது. ஏன்னா அது உனக்கு நிச்சயமாக நிம்மதி தராது. மேலும் மற்றவர்களுக்கு நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கிவிடும். அதை விட்டுவிட்டு நகன்று வந்துவிடு. அமைதியாக இரு, அமைதியாக செல். அமைதியாக செல்வதில் தப்பே இல்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் ஒரு சில பேர் இல்லை, நிறைய பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிட்ட இனிக்க இனிக்க பேசி பழகிவிட்டார்கள். அவர்களை பற்றி நீ கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். தினம் தினம் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது உனக்கு வாழ்க்கையில். உண்மைதானே தங்கமே? நான் சொல்வதை கேட்டு பொறுமையோடு நம்பிக்கையோடு இருந்தால் நன்மையே கிடைக்கும். நான் கொடுக்கும் வெகுமதி கூட அவர்கள் எதிர்பாராத அளவு மகிழ்ச்சியாக இருக்கும். என் வார்த்தைகளின் நம்பிக்கை வை, நல்லது நடக்கும். நீ அனைத்தும் அறிந்த பிள்ளை, நீ அறியாத பிள்ளை அல்ல. விருப்பத்தை நிறைவேற்று. விளையும் விளைவுகள் எனக்கு மட்டும்தான் தெரியும். எல்லோருக்குமே தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் இப்போதைய காலகட்டத்தில் யாருக்கும் பொறுமை இல்லை. வேகம் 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 ஓடுகிறீர்கள். அவசர அவசரமாக ஓடுகிறீர்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒரு செயலை செய்கிறீர்கள். வேண்டாம். நீ எந்த ஒரு செயலுக்கும் சொந்த காலில் நின்று பழகிவிடு, அதுதான் நல்லது. தேவைப்படும்போது மட்டும் மற்றவர்கள் உதவியை நாடு. சொல்வதை கேள். உன் வேலையை நீ செய், அதன் பலன் தானாக வந்து சேரும். பிறப்பது என்னவோ ஒரே ஒரு முறைதான். யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது. தைரியமாக போராடணும். வெற்றி உன் பக்கம்தான். பேசிக்கொண்டே இருக்காதே. எதற்கு அவசரப்படுகிறாய் தங்கமே? அவசரப்படக்கூடாது.
எதற்கு இந்த பதட்டம்? உன்னை சுற்றித்தானே நான் இருக்கிறேன், உன்னைத்தானே சுற்றி சுற்றி வருகிறேன். உன்னை இதுவரை நான் எப்படி வைத்திருந்தேன்? பொக்கிசமாக பாதுகாத்து கொண்டிருந்தேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையைத்தானே நான் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வச்சுக்கிட வேணாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டாமா? ஆனால் ஒன்று தங்கமே, நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கட்டும், நினைக்கட்டும், சொல்லட்டும், பரவாயில்லை. என்றைக்குத்தான் நீ உன்னை சுற்றியுள்ள பேச்சுக்கள் எப்படி எந்தெந்த விதத்தில் இருக்கிறது என்று உனக்கு தெரியும், அதை விட எனக்கு தெரியும். கேட்கக்கூடாத பேச்சுக்கள், கேளாத கேள்விகள் உன்னை சுற்றி ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு பதில் நான் தருவேன், அதை பற்றி கவலைப்படாதே. எப்படியும் பேசிவிட்டு போகட்டுமே, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிடு. உனக்கு என்ன தோன்றுகிறது அதை மட்டும் செய். இப்போது நீ ஒரு யோசனையில் இருக்கிறாய், இப்போது நீ ஒரு வேலையில் இருக்கிறாய். அடுத்த கட்டத்திற்கு நகன்று விட உன்னை அடுத்தவர்கள் குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனால் சட்டுன்னு போனால் என்ன நடக்கும் என்று உனக்கே தெரியாது, ஏன் யாருக்குமே தெரியாது. மெல்ல மெல்ல நடந்து செல், பார்த்து பார்த்து செல். நீ பார்த்து பார்த்து மெல்ல மெல்லமாக சென்றால் நீ நினைத்ததை அடைந்து விடுவாய். ஓடாதே, அவசரம் வேண்டாம். உன்னை நான் அதைத்தான் கேட்டுக்கொள்கிறேன். அவசரமே வேண்டாம். பதறிய காரியம் சிதறிப்போகும். மெல்லமாக செய், யோசித்து செய், புரிந்து செய். ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய். ஆனால் யாருடைய உதவியும் எதிர்பார்த்து செய்யாது. பின்னால் சுட்டி காட்டுவார்கள், குத்தி கொள்வார்கள். விட்டுவிடு, விட்டுவிடு தங்கமே. நீ நன்றாக இருப்பாய், கவலையே படாது. உனக்கு நான் இருக்கிறேன். காயப்படுத்திய முள்ளானது உன்னை குத்தி கிளறி உன்னை அழ வைத்து கொண்டிருக்கிறது. அந்த முள்ளானதை தூக்கி எறிந்துவிடு. அந்த முள் உன் காலை கிழித்து உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ அந்த முள்ளை மிதித்து விட்டாய். முள்ளை தூக்கி எறிந்துவிடு. காயத்திற்கு மருந்து போடு.
திரும்பவும் அதே பாதையில் செல்லாதே. அதே பாதையில் செல்ல வேண்டியிருந்தால் பார்த்து பார்த்து செல். அதுக்குத்தான் உனக்கு சொல்கிறேன், பக்குவமாக செல், பார்த்து பார்த்து செல், கீழே மேலே பார்த்து செல். நிமிர்ந்தபடியே செய்யாதே, செல்லாதே, குனிந்த போதே செல்லாதே. நாலா பக்கமும் நீ திசை திருப்பி பார்க்க வேண்டும். எப்படி இருப்பார்கள், ஏது செய்வார்கள் என்று உனக்கே தெரியாது. தறிக்கெட்டு ஓடுவார்கள், சுற்றி சுழல வைத்து ஓடுவார்கள். நீதான் பார்த்து செல்லணும். உன்னை தடுமாற வைப்பார்கள், கண் கலங்க வைப்பார்கள். எல்லாம் நடக்கும், உன்னை சுற்றி எல்லாம் நடக்கும். கவலையே படாதே, கவலையே படாதே. இந்த சாயியை பணிந்து விடு, சகலமும் அறிந்து கொள்வாய். நீ எதிர்பார்த்தது தடைபடும், தன்னிச்சையாக செய். நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னுடைய பாதையில் திடமாக செல். எனக்கு என் கூட என் சாயி வருகிறார் என்று திடமாக செல். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தப்பிக்க மட்டும் முயற்சிக்காதே. தப்பிக்க முயற்சியை செய்தால் அவற்றின் கடினம் அதிகரித்துவிடும். நீ அதை எதிர்கொள்ள துணிந்தால் சூழ்நிலைகள் பணிந்து சாதகமாக மாறிவிடும். கடினமான சூழ்நிலைகளை நீ சந்திக்க தயாராக இல்லை என்றால் சாதாரண வாழ்க்கைதான் வாழ நேரிடும். உன் நிகழ்கால சூழ்நிலை எதுவாயினும் அது நிரந்தரமானது அல்ல, தெரிஞ்சுக்கோ. அதே சமயம் நீ ஒவ்வொரு சூழ்நிலையையும் காணும் கண்ணோட்டத்தை நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ தேர்வு செய்து பொறுத்தே நிகழ்காலத்தை உருவாக்குவாய். சாயினால் உருவாகும் தைரியம் உண்மைக்கு முழு வெற்றியை தரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.